அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மை யஹ்திஹில்லாஹ ஃபலா முலில லஹ வ my யுலிலில் ஃபலா ஹாதிய லஹ. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் உயிரிலும் மேலான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டுமொத்த படைப்பினங்களை விடவும் சிறந்தவங்க. சிலர் சொல்லுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மை போல ஒரு சாதாரண மனிதர்னு சொல்றாங்க. ஒரு சாதாரண கல்லும் ஒரு மாணிக்க கல்லும் ஒன்றாகுமா? நம்ம ஒரு சாதாரண கல்லு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஒரு மாணிக்க கல்லு. அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனைத்து நபிமார்களை விடவும் சிறப்புப்படுத்தினா. ஏன்? இந்த உலகத்தையே அவர்களுடைய ஒளியிலிருந்தான் அல்லாஹு தஆலா படைத்தான். இன்றைக்கு நம்மளுக்கு வேர்வை வந்துச்சுன்னா நம்மளுக்கு நாற்றம் எடுக்கும். அதே சிலருக்கு வேர்வை வந்துச்சுன்னா அவங்க பக்கத்திலே நிற்க முடியாது, அந்த அளவுக்கு துர்நாற்றம் வீசும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேர்வையை அல்லாஹு தஆலா கஸ்தூரி நறுமணமாக மணக்கச் செய்தான். ஜாபீர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வழியா போனாங்கன்னா அந்த வழியில வந்து 3 நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேர்வை வந்து கஸ்தூரி நறுமணமா வீசிக்கொண்டு இருக்குமா. சுபஹானல்லாஹ். அந்த கஸ்தூரி நறுமணத்தை வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வழியா தான் போயிருக்காங்கன்னு சஹாபாக்கள் அறிஞ்சு கொள்வாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேர்வையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேர்வையை சஹாபாக்கள் வந்து உடம்புல அத்தரா பூசிக்கொள்வாங்களாம். அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேர்வையை சஹாபாக்கள் வந்து பக்குவமா ஒரு பாட்டில எடுத்து வச்சு அது அத்தர் போன்ற நறுமண பொருட்கள் யூஸ் பண்றதுக்கு பதிலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேர்வை யூஸ் பண்ணுவாங்களாம். அல்லாஹ் அக்பர். மனித உடம்பிலிருந்து வரக்கூடிய வேர்வை வந்து நாற்றம் எடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த வேர்வையை அல்லாஹு தஆலா கஸ்தூரி நறுமணமாக மாற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா சிறப்பு படுத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம கண்ணு மணிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண் இருக்காது. நம்மளுடைய கண் வந்து முன்னாடி உள்ள இருக்க பொருட்களை மட்டும்தான் பார்க்கும். பின்னாடி என்ன இருக்குது என்பதை என்னாலே சரி உங்களாலே சரி பார்க்க முடியாது. இப்ப என்னால உங்க எல்லாத்தையுமே பார்க்க முடியும். ஆனா எனக்கு பின்னாடி என்ன நடக்குன்னு தெரியுமா? தெரியாது, என்னால பார்க்க முடியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணு வந்து முன்னாடி உள்ளதையும் பார்க்கும், பின்னாடி உள்ளதையும் பார்க்கும், இருளில் உள்ளதையும் பார்க்கும், ஒளியில் உள்ளதையும் பார்க்கும். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உன் மீது சலாம் சொல்றாங்க, பதில் சலாம் சொல்லுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் பார்க்காத எல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களே என்று ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க கூறினாங்க. மலக்குமார்கள் நம்மால் பார்க்க முடியாது, ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மலக்குமார்களை பார்ப்பாங்க. இப்படி நம்ம பார்க்க முடியாத பல விஷயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் பார்க்கும் ஆற்றலை அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் தந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கி அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்புப்படுத்தியிருக்கின்றான். நம்ம கையை மாணிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை இருக்காது. நம்மளுடைய கைகள் வந்து சாதாரண வேலைகளை மட்டும்தான் செய்யும். நம்ம கைகளை கொண்டு சாப்பிடுவோம், எழுதுவோம், பொருட்களை எடுப்போம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வந்து பல அற்புதங்களை நிகழ்த்தும். ஒரு முறை ஹுதைபியா உடன்படிக்கையின் போது நபி ஸல்லல்லாஹு ஹுதைபியா உடன்படிக்கையின் போது மக்கள் எல்லாத்துக்குமே தண்ணி தாக எடுத்துச்சு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு குவளையில தண்ணி இருந்துச்சு. அதை வச்சுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒழு செஞ்சாங்க. அந்த நேரத்துல மக்கள் எல்லாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கம் ஓடி வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எல்லாத்துக்கும் என்ன ஆச்சு, ஏன் ஓடி வரீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த மக்கள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்க முன்னாடி உள்ள தண்ணியை தவிர எங்கள் குடிப்பதற்கோ அல்லது ஒழு செய்வதற்கோ வேறு தண்ணி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன் கையை குவளைக்குள்ள விட்டாங்க. சுபஹானல்லாஹ். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விரலுக்கு இடையிலிருந்து தண்ணி ஊற்று பொங்கி வழிந்தது. அதிலிருந்து 1500 மக்கள் உழு செய்தாங்க, அந்த தண்ணீரை குடிச்சாங்க. அல்லாஹ் அக்பர். கிட்டத்தட்ட 1500 மக்கள் அந்த தண்ணீரை குடிச்சிருக்காங்க, அதுல ஒழு செஞ்சிருக்காங்க. இப்ப சொல்லுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மை போல ஒரு சாதாரண மனிதரா? நம்ம கையிலேருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வர வைக்க முடியுமா? முடியவே முடியாது. இப்படித்தான் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறப்புப்படுத்தியிருக்கின்றான். இப்ப நம்மளுடைய நாக்கை வச்சு ஒரு உணவினுடைய ருசி அறிய முடியும். பிரியாணியா இந்த டேஸ்ட்ல இருக்கும், உப்மாவா இந்த டேஸ்ட்ல இருக்கும், ஆப்பிள் ஜூஸா இந்த டேஸ்ட்ல இருக்கும். இப்படி ஒரு உணவினுடைய ருசியை மட்டும்தான் நம்ம நாக்கு அறியும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாக்கு வந்து ஒரு உணவினுடைய ருசியை அறியும், அது ஹலாலா ஹராமா, அது நல்லதா கெட்டதா என்பதையும் அறியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியை பத்தி தெரியுமா? அது எவ்வளவு பவர்ஃபுல்னு தெரியுமா? நம்ம முடியை வச்சு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம முடிய ஒரு முசீபத்து தான். நம்ம முடி வந்து வீட்டில் அங்கிட்டும் இங்கிட்டும் பறந்தா தரித்திரியமும் வறுமையும் தான் வரும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியை வச்சு எவ்வளோ பெரிய நோயா இருந்தாலும் சரி குணப்படுத்தலாம். உம்மு சலாமா ரலியல்லாஹு அவங்க கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி இருந்துச்சு. யாருக்காவது கண் திருஷ்டியோ அல்லது நோயோ இருந்துச்சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியை தண்ணியில முக்கி எடுத்து அதை குடிக்க கொடுப்பாங்க. யாருக்கு எவ்வளோ பெரிய நோய் இருந்தாலும் சரி அது குணமாகிடும். இன்றைக்கு பாருங்க, நமக்கு ஒரு நோய் இருந்துச்சுன்னா கோடி கோடியா செலவழிக்கிறோம், லட்ச லட்சமா செலவழிக்கிறோம். ஆனா அந்த நோய் வந்து சீக்கிரம் குணமாகின்னு யாராவது கேரண்டி கொடுக்க முடியுமா? முடியவே முடியாது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி வந்து எவ்வளோ பெரிய நோயா இருந்தாலும் சரி குணப்படுத்திடும். இப்படித்தான் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை படைப்பினங்களை விடவும் சிறப்புப்படுத்தியிருக்கின்றான். இப்படிப்பட்ட ரசூலாவை தான் அல்லாஹு தஆலா தன்னுடைய ஹபீபாக தேர்ந்தெடுத்தான். இப்படிப்பட்ட ரசூலை நேசிப்போம், இப்படிப்பட்ட ரசூலை பின்பற்றி வாழ்வோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.